டாக்டர் ராஜ்குமார் எழுதிய பாபு உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் வாழ்க்கை வரலாறு புத்தக வெளியீட்டு விழா ஜூலை ஆறாம் தேதி நடைபெறுகிறது அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டுகிறோம் இதை தொடர்ந்து ஏற்கனவே திருப்பவனில் வந்து நீங்க அந்த பாதிக்கப்பட்ட அந்த உங்க ஃபேமிலியில் பேசிருக்கீங்க நீங்க நேரில் போறீங்க மறுபடியும் என்ன முத முதல்ல இந்த கோர்ட்ல கேஸ் போட்டதா அதிமுக வைக்கலாம் அந்த நிலைப்பாடு வந்து தொடர்ந்து காவல்துறை அந்த உயரதிகாரி முதல் கொண்டு யாருன்னு முதல் கொண்டு கேள்வி கேட்கக்கூடிய சூழல அந்த பயணம் எப்படி இருக்கு திருப்பவனத்தில் அந்த இது வந்து அதிமுக சார்பில் எந்தெந்த மாதிரியான அந்த காவலாளி அஜித் குமார் இன்றைக்கு பத்திரிகையிலும் ஊடகத்திலையும் வெளிவந்த செய்தி காவலர்கள் விசாரிப்பதாக அடைத்துக் கொண்டு சென்று அவரை கடுமையாக தாக்கிய காரணத்தினால் அவர் மீது சுமார் ஐம்பது காயங்கள் ஏற்பட்டதாகவும் அந்த சான்றிதழ் தெரிவிக்கின்றது அதன் அடிப்படையில் அவர் இறந்ததாகவும் தெரிவிக்கின்றது இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு சென்றுவிட்டது அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நீதி கிடைக்க வேண்டும் உண்மை குற்றவாளிகள் யாரும் தப்பித்துக் கொள்ளக் என்பதற்காகத்தான் என்னுடைய கட்சியின் சார்பாக நாங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு கொடுத்து இன்றைக்கு நீதி அரசர் அதுக்கு ஒரு தனி நீதிபதியை நியமித்து விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள் நீதிமன்றத்திலே இந்த வழக்கு இருக்கின்ற போது அது ஆழமாக செல்வது முறையாக இருக்காது போகும்போது சிவகங்கை மாவட்டத்துக்கு போகும்போது அங்கே போய் பாதிக்கப்பட்ட என் மகனை கிடந்து வாடுகின்ற தாய்க்கும் அவருடைய சகோதரருக்கும் ஆறு சொல்ல நேரடியாக சென்று

நாட்டு மக்களுக்கு வெளிச்சத்து கொண்டு வேண்டும் இன்றைக்கு இந்த வழக்கு சிபிஐடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது சிபி விசாரணை மேற்கொள்கின்ற பொழுது அதற்கெல்லாம் விடை கிடைக்கும் இந்த விடியா ஸ்டானின் மாடல் திமுக ஆட்சி உரிமைகளை மக்களிடம் அம்பலப்படுத்தி அவரும் மாற்றத்திற்கான நம்பிக்கை விதைப்பது இந்த பயணம் எதற்காக என்றால் இந்த ஆட்சியில் சிறுமி முதல் முதியவர் வரை யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை தினந்தோறும் பாலியல் நன்கொடுமைகள் கொலை கொள்ளை திருட்டு வழிபுரிவு என்று நாள்தோறும் வண்ணம் வந்தம் நாள்தோறும் நடந்த வண்ணம் இருக்கின்றது இது ஊடகத்திலும் பத்திரிகையிலும் வெளிச்சம் போட்டு காட்டப்படுகின்றன அதுவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம் பொன்மலை சம்பள புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை தொடங்குகின்ற பொழுது தீய சக்தி திமுகவை வேரோடு பூண்டோடு அழிக்க வேண்டும் என்பதற்காக தொடங்கினார் அதை இதை புரட்சி தலைவர் அம்மாவர்கள் தன்னை இமையாப்பது போல கட்டி காத்து சிறப்பான ஆட்சி நாட்டு மக்களுக்கு தந்தாங்க கிட்டத்தட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த இயக்கம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பத்து ஆண்டு கால எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி அதனால் தமிழகம் ஏற்றப்பட்டது இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் என்ற பேர் வருகின்ற அளவிற்கு திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு நன்மை கொடுத்த இயக்கம் அதிமுக இயக்கம் அதிமுக அரசாங்கம் என்பதை சுட்டிக்காட்டேன் இந்த பயணத்துடைய நோக்கம் கடந்த மாத ஸ்டாலின் மாடல் ஆட்சியிலே மக்கள் பட்ட துன்பங்கள் துயரங்கள் வேதனைகள் கொடுமைகள் அத்தனையும் பட்டியலிட்டு மக்களிடத்திலே எடுத்து சொல்லி இந்த கொடுங்கோல் ஆட்சி மக்களது ஆட்சி அகற்றுவதுதான் எங்களுடைய நோக்கம் லட்சியம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன் சுற்றுப்பயணத்தின் மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் மக்களுடைய பேராதரவை அதிமுக பெரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வென்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் வரலாற்றை படைக்கும் படைக்கும் நேரத்தில் தெரிவித்து வருகிற ஏழாம் தேதி என்னுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தை கோவை மாவட்டம் வேட்டுப்பாளையிலே துவங்குகின்றேன் தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகையிலும் தேர்தல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை நேரிலே சந்தித்து

தலைமை கழகத்தில் உணவக திட்டமிட்டு வருகிற ஏழாம் தேதி கோவை மாவட்டம் மேட்டுப்புறத்தில் தொடங்கியிருக்கின்றேன் நான் ஏற்கனவே தெரிவித்தபடி திராவிட முன்னேற்ற கழகத்திலே சட்டமன்ற பொது தேர்வு போது நிறைவேற்ற முடியாத ஐநூத்தி இருபத்தி ஐந்து அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கின்றார்கள் அதிலே எந்தெந்த அறிவிப்புகள் நிறைவேற்றவில்லை என்பதை எடுத்துச் சொல்லி மக்களை ஏமாற்றி மக்களை திசை திருப்பி மடைமாற்று செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆட்சி

ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போகின்ற பொழுது அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற முன்னிறுத்தி நாங்கள் தேர்வு பிரச்சாரம் அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்தா தேமுதிக தேமுதிக நீங்க கூட்டணியில் இருக்க அவர்கள் தான் ஜனவரி மாசம் தேர்தல் அறிவிக்க ஆறு ஜனவரியில் அவருடைய மாநாடு நடைபெறுவதாக செய்தியிலே பார்த்து அப்பொழுது நிரூபிப்பதாக சொல்லிக்கொண்டார்

தேர்தலில் கூட்டணி அமைத்து போட்டியிட வேண்டும் என்றுதான் எங்களுடைய நோக்கம் அந்த நோக்கத்திலே யாரானாலும் திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்பட வேண்டும் என்று எண்ணுகின்றார்களோ அவர்களோடு நாங்கள் கூட்டணி அமைப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம் அவர்களும் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது நீங்க மத்திய உள்துறை அமைச்சர் கோரிக்கை வச்சீங்களா ஏற்கனவே உங்களுக்கு தெரிவித்து ஊடகத்திலேயே வெளிப்படுத்துறீங்க அதன் அடிப்படையில் தேசிய ஜன கூட்டணியில் ஆனாலும் அதிமுக சென்னைக்கு அமித்ஷா அவர்கள் வந்தபோது அத்தனை பேர் இருந்தீங்க நீங்க மட்டும் இல்ல இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஊடக ஐடி ஹோட்டலில் கூட்டணி குறித்து தெளிவாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்தார்

இன்றைக்கு பத்திர ஊடகத்திலே வெளிவந்த செய்தது காவலர்கள் விசாரிப்பதாக அனைத்துக் கொண்டு சென்று அவரை கடுமையாக தாக்கிய காரணத்தினால் அவர் மீது சுமார் ஐம்பது காயங்கள் ஏற்பட்டதாகவும் அந்த சான்றிதழ் தெரிவிக்கின்றது அதன் அடிப்படையில் அவர் இறந்ததாகவும் தெரிவிக்கின்றது இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு சென்றுவிட்டது அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதிலேயே நீதி கிடைக்க வேண்டும் உண்மை குற்றவாளிகள் யாரும் தப்பி கூடாது என்பதற்காகத்தான் என்னுடைய கட்சியின் சார்பாக நாங்கள் நீதிமன்றத்திலே வழக்க கொடுத்து இன்றைக்கு நீதி அரசர் அதுக்கு ஒரு தனி நீதிபதியை நியமித்து விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள் நீதிமன்றத்திலே இந்த வழக்கு இருக்கின்ற போது அது ஆழமாக செல்வது முறையாக இருக்காது சிவகங்கை மாவட்டத்தில் போகும்போது அங்கே போய் பாதிக்கப்பட்ட என் மகனை கிடந்து வாடுகின்ற அந்த தாய்க்கும் அவருடைய சகோதரருக்கும் ஆற்று சொல்ல நேரடியாக

வீடு வீடா போய் கதவை தட்டி திமுக சேர்ந்துக்கன்னு இன்னைக்கு போய் வீடு வீடா கதவை தட்டி உறுப்பினர் சேர்க்கின்ற அளவுக்கு திரு ஸ்டாலின் தமிழக திமுக சென்று விட்டது என்பதை தான் நான் பார்த்து